தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை விதிமுறைகளை மீறினால் கடும் நடவடிக்கை என்பதான செய்தி தரப்படுகிறது. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை எதிர்வரும் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் நடைபெறவுள்ள நிலையில் சட்ட உத்தரவுகளை மீறுவோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumar Liyanage தெரிவிக்கிறார். 1968ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு பொது பரீட்சைகள் சட்ட விதிகளின் உத்தரவுகளை மீறும் எந்தவொரு நபர், நிறுவனம் அல்லது பிற தரப்பினருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த தடை நடைமுறையில் உள்ள காலகட்டத்தில் புலமைப்பரிசில் பரீட்சை இலக்காக கொண்டு வகுப்புகளை நடத்துவது, விரிவுரைகள், கருத்தரங்கள் நடத்துவது, போலி வினாத்தாள்களை அச்சிட்டு விநியோகிப்பது கண்டிப்பாக தண்டனைக்குரிய குற்றமாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை அவதானிக்கலாம். எனவே விதிமுறைகளை மீறாமல் அனைத்து தரப்பினரும் செயற்பட வேண்டும் என்கிற வேண்டுகோள் இதன் மூலம் விடுக்கப்பட்டிருக்கிறது. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை என்பது மிகவும் எதிர்பார்க்கப்படுகிற ஒரு பரீட்சையாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் அதனை முறையாக நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இவ்வாறு பரீட்சைகள் திணைக்களத்தினால் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே அதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு அனைவரும் தயாராக வேண்டும் என்பதான கோரிக்கையும் இவ்வாறு தரப்படுகிறது. இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்து தகவல் இருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தெரியப்படுத்தவும். இதன்படி பொதுமக்கள் போலீஸ் தலைமையகம் அல்லது இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் போலீஸ் தலைமையகத்தின் தொலைபேசி இலக்கம் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. 0112 42 11 11. போலீஸ் அவசர தொலைபேசி எண் 119. அதாவது போலீஸ் தலைமையகத்தின் தொலைபேசி எண் 0112 42 11 11. போலீஸ் அவசர தொலைபேசி எண் 119. அதாவது பரீட்சை திணைக்களத்தின் தொலைபேசி எண் 19 11 அல்லது 0112 78 42 08 மற்றும் 0111 278 45 37 ஆகியவற்றின் மூலம் புகார்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.